லோகத்தையே ஒரு ஸ்திரீ தேவதையாக பூமாதேவி என்றுதானே சொல்கிறோம். அப்படி ஒரு ரூபத்தில் பார்த்தால் அப்போது அதன் மத்தியாக அவளுடைய நாபிஸ்தானமாக உள்ள இடமே காஞ்சிபுரம். ஒட்டியானத்தின் முகப்பு நாபிக்கு மேலே வருமாதலால் காஞ்சி என்று அந்த க்ஷேத்திரத்திற்கு பெயர் ஏற்பட்டது. காஞ்சி மாதா தாமம் என்றால் கயிறு மாதிரி இழைகளால் முறுக்கிய சரடு. யசோதை கிருஷ்ணனின் உதரத்தை சுற்றி கயிற்றால் கட்டி போட்டதாலேயே தாமோதரன் என்ற பெயர் வந்தது. சலங்கைகள் பூட்டிய மேகலாபரணமான காஞ்சியானது தங்க இழைகளை முறுக்கி அழகாக செய்யப்பட்டிருப்பதால் காஞ்சி மாதா என்கிறார். அம்பாள் நடந்து வரும்போது பாத சிலம்பு மட்டுமல்லாமல் ஒட்டியான மணிகளும் ஜல் ஜல் என்று சப்தம் பண்ணும். லோக மத்தியில் இருந்து ஆரம்பித்து ஒரு சுற்று சுற்றி அதிலேயே முடிகிற ஒட்டியானம் என்றால் அது ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்க வேண்டும். அந்த நகைதான் அம்பாளுடைய இடுப்பு பிரதேசத்தை சுற்றியிருப்பது என்றால் அந்த இடுப்பும் ரொம்ப விஸ்தாரமாக இருக்க வேண்டும் என்று தோன்றுகிறது. ஆனால் வாஸ்தவத்தில் பார்த்தால் எப்படி இருக்கிறது? பரீட்சீனா மத்தியே அந்த இடுப்பு ரொம்ப மெலிந்ததாக இருக்கிறது. க்ஷீணம் மெலிந்த, பரி என்று முன்னாடி சேர்த்தால் ரொம்பவும் மெலிந்த என்று அர்த்தம். அப்படி இருப்பதுதான் உத்தம ஸ்திரீ லட்சணம். துடியிடை கொடியிடை என்றெல்லாம் சொல்வார்கள். விசித்திரமெல்லாம் அவளிடம் ஒன்று சேர்கின்றன. அணுவுக்குள் மகத் என்றிப்படி துடியிடைக்குள்ளே எல்லா லோகங்களும். இடுப்பழகு இருக்கட்டும், அவளுடைய முகம் எப்படி இருக்கிறது? அதல்லவா சர்வாங்கங்களிலும் முக்கியம். முக்கியம் என்பதே முகம் என்ற வார்த்தையில் இருந்துதான் வந்திருக்கிறது. என் சானுடைய உடம்புக்கு சிரசே பிரதானம் என்கிறோம். அந்த பிரதானம்தான் முக்கியம் என்பதன் அர்த்தமாகவும் இருக்கிறது. அம்பாளுடைய முகம் எப்படி இருக்கிறது? பரிணதச்சரத் சந்திரவதனா. பரீட்சீனா என்பதில் பரி என்று அந்த வரியின் முதல் பாதியை ஆரம்பித்தார் போலவே இரண்டாம் பாதியையும் பரிணத என்று ஆரம்பித்திருக்கிறார். இம்மாதிரி ஏற்றுவது கவிதைக்கு அழகு, ஞாபகம் வைத்துக் கொள்ளவும் வசதி. லலிதா சகஸ்ரநாமத்தில் கூட இப்படி நிறைய வரும். மோனை என்று இந்த அணிக்கு பெயர். அம்பாள் முகத்தை வர்ணிக்கும் போது பரிணத சரத் சந்திர வதனா என்கிறார். சந்திரன் போன்ற வதனம், அதிலும் விசேஷமான தாவள்யத்தோடும் மென்மையோடும் ஹித சீதளத்தோடும் இருக்கிற சரத்கால சந்திரன் போன்றது. பரிணத என்றால் முழு வளர்ச்சி அடைந்த, அதாவது பூர்ணிமை சந்திரன். சரத்காலத்துக்கு பூர்ணிமை சந்திரனைப் போலவே அம்பாளின் முகம் சுப்ரமாக பிரகாசமாக அருள் நிலவை ஜில்லென்று பொழிவதை ஹிண்ட் பண்ணுகிறார். பிற்படு சமித ஜோத்சனா ஜாலம் தவவதன சந்திரஸ்ய பிபதாம் என்ற ஸ்லோகத்திலும் இதே கருத்தை ரொம்பவும் சுவாரஸ்யமாக விவரித்திருக்கிறார்.
மேகலாபரணம், அதை அணிந்த இடுப்பு, முக்கியமான முகம் ஆகியவற்றை சொல்லியாயிற்று. ஹஸ்தங்களை சொல்ல வேண்டாமா? ஒவ்வொரு தேவதைக்கும் எத்தனை ஹஸ்தம், அதில் என்ன ஆயுதம் என்பதை வைத்துத்தான் அது குறிப்பாக இன்ன தேவதை என்று நிர்ணயம் பண்ணுவதே. அதை சொல்கிறார். தனுர்பாணான் பாசம் ஸ்ருணிமபி ததானா கரதலைஹி. தனுசையும் பானத்தையும் பாசத்தையும் அங்குசத்தையும், ஸ்ருணி என்றால் அங்குசம், கரதலங்களில் தரித்து கொண்டிருக்கிறாள் என்கிறார். ஸ்ரீவித்யா தந்திரத்தின் அதிதேவதைக்கு இதுதான் முக்கிய அடையாளம். லலிதா மகாதிரிபுர சுந்தரி காமேஸ்வரி என்பது அவள் பெயர். ரொம்ப டெக்னிக்கலாக பார்க்காவிட்டால் ராஜராஜேஸ்வரி என்பதும் அவள்தான். அம்பிகை இப்படி உள்ளபோது அவளுக்கு 4 ஹஸ்தங்கள். மேல் இரண்டில் பாசம் அங்குசம், கீழ் இரண்டில் தனுசும் பாணம், மன்மதனுடைய அதே கரும்பு வில்லும் புஷ்பபானமும். ராகம் துவேஷம் என்று இரண்டு, விருப்பு வெறுப்பு என்பவை. ராகம் விருப்பு, துவேஷம் வெறுப்பு. வேண்டும் வேண்டாம், கொள்ளுவது தள்ளுவது என்று செய்யச் செய்கிற இரண்டு உணர்ச்சிகள். நன்றாக ஆலோசித்துப் பார்த்தால் ராகத்வேஷம் என்ற இரண்டுக்குள்ளேயே லோக வாழ்க்கை பூராவும் அடங்கிவிடுகிறது என்று தெரியும். ராகத்வேஷம் என்பதை காம குரோதம் என்றும் சொல்வது. இரண்டையும் அடக்கி கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும். இவையும் அம்பாளின் மாயா லீலையில் உண்டானவையே. அவளுடைய அனுகிரக லீலையில் மறைந்து போகிறவையே. அந்த அனுகிரகத்தால் தான் மறைகிறவை என்று ஞாபகப்படுத்திக் கொண்டிருந்தாலே அவற்றை அடக்கி கட்டிவிடலாம். ராகஸ்வரூப பாசாட்யா, ஆசை வடிவான பாசத்தை உடையவள். குரோதாகாராங்கு சோஜ்வாலா, குரோத ஆகார அங்குச உஜ்வலா, கோபரூபமான அங்குசத்தால் பிரகாசிப்பவள் என்று சகஸ்ரநாமத்தில் வருகிறது. கிராம குரோதங்களில் காமத்திற்கு ரூபமாக இருப்பது அம்பாளுடைய பாசம். பாசம் என்றால் கயிறு. யமன் வீசுகிற கயிற்றை யமபாசம் என்கிறோம் அல்லவா? ஆசை என்பதற்கும் பாசம் என்கிறோம், தாய்ப்பாசம் என்கிறோம். ஆசைதான் காமம். கயிறு போட்டு கட்டுகிற மாதிரி ஆசை நம்மை பந்தப்படுத்துகிறது. குரோதத்திற்கு ரூபகம் அங்குசம். கோபம் என்பது அங்குசத்தால் போட்டு குத்துகிற மாதிரியானது. பிரத்யானை இல்லை. அவன் நம் கோபத்தை லட்சியமே பண்ணாமல் கூட போவான். நம்மையேதான் நாமே நம்முடைய கோபத்தால் குத்திக்கொண்டு அங்குச குத்தாக குத்திக்கொண்டு புண்படுத்திக் கொள்கிறோம். கோபத்தில் ஒருத்தன் எனர்ஜி எவ்வளவு வேஸ்ட் ஆகிறது என்று நவீன சயின்ஸ் படி சொல்கிறார்கள். இதிலே வேடிக்கையாக சாஸ்திரங்களுக்கும் ஒத்துப்போவதாக இன்னும் என்ன சொல்கிறார்கள் என்றால், நமக்கு ஒன்றை பிடிக்காமல் புகைந்து கொண்டு கோபப்படுவது நம் சக்தியை வேஸ்ட் செய்கிறது என்றால், ரொம்பவும் பிடித்து சந்தோஷமாக காமத்தில் போகிற போதுதான் அதைவிடவும் ஜாஸ்தி சக்தி வேஸ்ட் ஆகிறது என்கிறார்கள்.
ஹிதச்சத்ரு என்பார்கள். அப்படி நல்லது மாதிரி இருந்து கொண்டே குழியை பறிப்பது காமம். அங்குசம் என்றால் யானை ஞாபகம் உடனே வருகிறது. பாசமும் யானை சம்பந்தப்பட்டதுதான். யானையை எப்போதுமே கட்டுத்தறியில் சங்கிலி போட்டு கட்டித்தான் வைக்க வேண்டும். அந்த சங்கிலி பாசம்தான். காமமும் குரோதமும் யானை அளவு பெரிய பரிமாணம் உடையவை என்பதாலேயே பாசாங்குசத்தால் அவற்றை அடக்குவதாக காட்டுவது. காம குரோதங்களை அடக்குவது என்றால் என்ன? அவை முளைக்கிற மனசை அடக்குவது என்றே அர்த்தம். அந்த மனசை மத யானையாகவே ஆச்சாரியாள் சிவானந்த லகரியில் சொல்லியிருக்கிறார். ஹிருதய மதேபம் என்று. மத இபம் மத யானை. அம்பாள் பாசாங்குசையாக இருப்பதற்கு ஒரு விளக்கம். இவையும் கூட அவள் லீலை, அவளுடைய மாயையின் பிரதான அங்கங்கள் என்று பார்க்க வேண்டும். இன்னொரு விளக்கம், அம்பாள் நம்மிடம் பாசம் வைத்து தன் கையில் உள்ள பாசத்தால் நம்மை கட்டி நம்முடைய மற்ற பாசங்களில் இருந்து இழுத்து அவளை ஆசையுடன் அம்மா என்று கட்டிக்கொள்ளும்படி பண்ணுகிறாள். பற்றற்றான் பற்றை தருகிறாள். அதேபோல நம்முடைய கோபத்தின் மேல் அவள் கோபித்துக் கொண்டு அந்த கோபத்திற்கு உருவமான அங்குசத்தால் அதை குத்தி அடக்கி சாந்தமாக்குகிறாள் என்பது. இந்த இரண்டையும் சொல்லிவிட்டு அப்புறம் தனுர்பானங்களைப் பற்றி சகஸ்ரநாமத்தில் சொல்லியிருக்கிறது. பொதுவாக சொல்வது தனுர்பான பாசாங்குசம் என்றாலும் மாற்றி பாசாங்குசத்தை முதலிலும் அப்புறம் தனுர்பானத்தையும் சொல்லியிருக்கிறது. இதுதான் யுக்தமாகவும் தெரிகிறது. முதலில் தனுர்பானம் என்றால் அந்த இரண்டும் மன்மதனுக்கே முக்கியமாக நினைக்கப்படுபவை அல்லவா? அதையே அம்பாளுக்கும் சொன்னால் அவளுடைய முக்கியத்துவம் தெரியாது. அது மாத்திரமில்லை, மன்மதனால் ஏற்படும் சிருஷ்டிக்கு பந்தத்துக்கு அம்பாள்தான் நிஜமான காரணம் என்பதால் அந்த இரண்டு ஆயுதங்கள் இவள் கையில் இருந்தாலும் பந்த மோசனையும் அவள்தான் என்பதை மறக்கக்கூடாது. மன்மதனின் தனுர்பானங்களே கூட அவள் கைக்கு இடம் மாறிய போது பந்த மோச்சனத்தை குறிப்பவைதான் என்றாலும் இந்த விஷயத்திற்கு அப்புறம் வருகிறேன். அந்த இரண்டை முதலில் சொன்னால் மன்மதனுக்கு இவள் ஒரு காப்பிதான் என்ற மாதிரி எண்ணமே ஏற்படும். அப்படி ஆகாமல் இருக்கத்தான் அம்பாளுக்கென்றே புவனேஸ்வரி முதலான ரூபங்களில் உள்ள பாசாங்குசங்களை முதலில் சொன்னது. அநேக காமங்களில் ஒன்றான சிருங்கார காமத்திற்கு மாத்திரம் அதுதான் ரொம்ப வலிமையாக ஒருத்தனை சறுக்கி விழ பண்ணுவது என்பதால் இக்ஷு தனுஷ் புஷ்ப பானங்கள் என்று தனியாக வைத்திருக்கிறது என்றால் அத்தனை விதமான காமத்திற்குமாக பாசத்தையும் அது மாத்திரமில்லாமல் அதற்கு எதிர் சக்தியான கோபத்தை காட்டுவதாக அங்குசத்தையும் வைத்திருக்கிறது. அவற்றை முதலில் சொல்லிவிட்டால் அவளை நன்றாக தெரிய பண்ணுவதாக, இன்ட்ரடியூஸ் பண்ணுவதாக ஆகிறது.
காமத்தின் நிறைவேறாத ரூபம்தான் குரோதம். ஆசை நிறைவேறவில்லை, தோற்றுப்போச்சு என்றால் கோபம் உண்டாகிறது. அவளிடமே ஆசை, கோபத்திடம் கோபம் என்று அர்த்தம் பண்ணும்போது அந்த பாசாங்குசமே பந்த மோச்சனமும் தருவதால் அம்பாள் தத்வத்தை முற்றிலும் சொன்னதாக ஆகிவிடுகிறது. ராகத்திற்கு பாசம், குரோதத்திற்கு அங்குசம் என்று சொன்னதற்கு அப்புறம் சகஸ்ரநாமத்தில் மனோரூபேக்ஷு கோதண்டா பஞ்ச தன்மாத்திர சாகயா என்று இரண்டு பெயர்கள் தனுசையும் பானத்தையும் குறித்து சொல்லியிருக்கிறது. மனசின் ரூபமான இக்ஷு கோதண்டம் கரும்புவில் ஐந்து தன்மாத்திரைகளின் ரூபமான பானங்கள் இவற்றை உடையவள் என்று அர்த்தம். தன்மாத்திரை என்றாலும் இங்கே தன்மாத்திரைகளை அனுபோகம் பண்ணும் பஞ்சேந்திரியம் என்றுதான் அர்த்தம் பண்ணிக்கொள்ள வேண்டும். மன்மதனின் கையில் உள்ள இரண்டேதான் அவனை தன்னுடைய அதிகாரியாக கொண்டு லோகத்தின் சிற்றின்பக் காமத்தை உண்டு பண்ணுபவள் அகிலாண்ட சக்கரவர்த்தினியான அம்பாள்தான் என்று தெரியப்படுத்துவதற்காக அந்த இரண்டும் இவளிடமும் இருக்கின்றன. ஆனால் அது மட்டுமில்லை, பாசாங்குசங்கள் எப்படி பந்தம் மோட்சம் இரண்டையும் காட்டுவதாக சொன்னேனோ அப்படியே இந்த இரண்டும் கூட மன்மதன் கையில் உள்ளபோது சிற்றின்பக் காமத்தில் மனுஷனின் மனசை அந்த தனுசும் பஞ்சேந்திரியங்களை அந்த பஞ்ச பானங்களும் தள்ளுகின்றன என்றால், அம்பாளுடைய ஹஸ்தத்தில் உள்ளபோதோ அதே தனுஷ் பேரின்பமான மோட்ச காமத்தில் மனசை இழுத்து சேர்க்கிறது. அந்த பானங்களும் மோட்ச காமத்தில் அவளுடைய ஸ்தோத்திர கீர்த்தனங்களையே கேட்க வேண்டும். அம்பாளுடைய சரணார விந்தங்களை ஸ்பர்சிக்க வேண்டும். அவளுடைய ரூபத்தை தரிசிக்க வேண்டும். அவளுடைய சரண தீர்த்தாமிர்தத்தை ருசிக்க வேண்டும். அவளுடைய நிர்மால்ய புஷ்பங்களை வாரி போட்டுக்கொண்டு திவ்ய சுகந்தத்தை அனுபவிக்க வேண்டும் என்பதாக பஞ்சேந்திரியங்களையும் திருப்பிவிட்டு பரிசுத்தப்படுத்தி விடுகின்றன. மன்மதனிடம் இருந்தபோது எந்த தனுர்பானங்கள் நம் மனசையும் புலன்களையும் வெளிமுகப்படுத்தி அல்பமான விஷய சுகங்களில் கொண்டு தள்ளிற்றோ அந்த தனுர்பானங்களே அம்பாளிடம் இருக்கும்போது அந்த விஷயங்களுக்கு காரணமாகவும் நித்திய சுகமாகவும் இருக்கும் அவளிடம் நம் மனசை இந்திரியங்களை திருப்பி விடுகின்றன. அதே ஆயுதங்கள் இடம் மாறினதால் பிரயோஜனமே மாறிவிடுகிறது. நம்மை தீர்த்து கட்டிவிட வேண்டும் என்று திருடன் கத்தியை காட்டுகிறான். அதே கத்தி நம் கைக்கு வந்துவிட்டால் அவன் ஓட்டம் பிடிக்க வேண்டியதுதானே.